அடேங்கப்பா, இந்த கலா வீட்டு வாசல்ல நல்ல கலர் கலர் கோலமாவா போட்டு கண்ணை கவரும்படி கலர் கோலம் போட்டு வச்சிருக்காளே. எல்லா வீட்டு வாசல்லையும் கலர் கலர் கோலமாவு போட்டு என்ன அழகா வச்சிருக்காளுக்கும். ஆனா என் வீட்டு வாசல் மட்டும் காலியா கிடக்கு. இப்பதான் கரும்பியா வாங்கிட்டு போய் கிடக்கு. போய் பொங்க வைக்கணும், சூரியன் வரதுக்குள்ள சாமியை கும்பிடணும், எம்பிட்டு வேலை கிடக்கு. அங்க அந்த சின்ன பொண்ணு என்ன செஞ்சுட்டு இருக்காளே தெரியலையே. பாரு, என் வீட்டு வாசல்ல ஒரு கோலத்தையும் காணும், உனத்தையும் காணும். ஆ, ஒழுங்கா எந்திரிச்சு ஏதாச்சும் போடுதாளா? உள்ள அப்படி என்ன செஞ்சுட்டு இருக்கானே தெரியலையே. கேட்டி சின்னவளே பாரு, எல்லா பொண்ணுங்களும் காலையில எந்திரிச்சு கலர் கோலமாவுல கலர் கலரா கோலம்லாம் போட்டுட்டு கிடக்காங்க. ஆனா இவ என்னடான்னா இந்த பொண்ணு இப்படி படுத்துட்டு கிடக்குது பாரு. கேட்டி சின்ன பொண்ணு எந்திரட்டி, நேரமாச்சு, இன்னும் என்னடி உரையிட்டு கிடக்கவா? உலகமே முடிஞ்சாலும் உனக்கு மட்டும் விடியாதே, எந்திரட்டி முதல்ல.
ஏன் ஆச்சி இப்படி இம்சை பண்ற? கொஞ்ச நேரம் தூங்க விடு ஆச்சி.
ஏட்டி இன்னைக்கு என்ன நாள்? பொங்கலடி.
ஓ அப்படியா? பொங்கலோ பொங்கல், பொங்கல் வாழ்த்துக்கள்.
அடியே பல்லு குடி தேய்க்கிறேன், இந்த வாயால பொங்கல் வாய்த்து தொல்லாத. எடி பொண்ணே எந்திரட்டி பொண்ணே.
என்ன ஆச்சி, பொங்கல் இட்லிலாம் நீ இது வரைக்கும் செஞ்சதே கிடையாதா என்ன? போய் வழக்கம் போல செய்ய. எதுக்கு இப்படி என்னைய போட்டு எழுப்பிட்டு கிடக்க?
தை பிறந்தா வை பிறக்கணும்னு சொல்லுவாங்க, ஆனா உனக்கு வாய் தண்டி பிறக்குது. உன் புருஷன் மாமியாரு மாமனாருன்னு எல்லாரும் பொழுதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு குளிக்க போயிட்டாங்க. ஆனா நீ என்னடா இப்படி குப்பரை கவிழ்ந்து படுத்துட்டு கிடக்கவோ? அவங்க பார்த்தாலும் என்னடி நடிப்பாங்க? எந்திரட்டி இங்க வரி கரும்பு கூட கடைக்கு போய் நானே வாங்கி வந்துட்டேன். பொங்க வச்சு சூரிய பவனை படைச்சு சாமியை கும்பிடணும், வாசல்ல ஒரு கோலத்தை போடணும்னா நீ என்னடா இப்படி குப்பரை வச்சு படுத்துட்டு கிடக்கவோ? போட்டி ஏதாச்சும் ஒரு கோலத்தை கிறுக்கி விட்டுவிட்டு குளிச்சு விட்டு புடவைய கட்டிட்டு வாப்போ, சாமியை கும்பிடலாம்.
என்னது கோலம் போடணுமா? போ ஆச்சி, எனக்கெல்லாம் கோலம் போட தெரியாது.
பொட்டு புள்ளனா கோலம் போட தெரிஞ்சிருக்க முடியும். அந்த அளவுக்கு நீங்க பொறுப்பா வளர்த்துருக்கீங்க. சம்மந்தியம்மா, ஒரு பொண்ணு புருஷன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் காலையில எந்திரிச்சு கூட்டி பெருக்கி கோலம் போடுறதுல இருந்து குக்கர்ல பருப்பு போட்டு வேக வைக்கிற வரைக்கும் எல்லா வேலையும் செய்யணும். ஆனா இவ அங்கேயே வந்து குப்புற படுத்துக்கிட்டுல தூங்குறா. இதுதான் நீங்க அவளுக்கு சொல்லி கொடுத்து வச்ச லட்சணமா? கோலம் போட சொன்னா போட தெரியாதுன்னு அங்கேயே என்கிட்ட இப்படிதான் சொல்லுதா. மார்கழி மாச்சானா எல்லா வீட்டு மருமகளும் வீட்டுல வாசல்ல கோலம் போட்டுட்டு கிடக்காங்க. ஆனா என் வீட்டுக்கு வந்தவ நல்லா படுத்து தூங்கிட்டு கிடக்கா. இந்த மாதிரி சொகுசான வாழ்க்கையெல்லாம் கூட்டிக்கிட்டு ஓடி வந்தாளுங்க பாரு, அவங்களுக்கு தான் கிடைக்குது. இதுவே நாங்களா பார்த்து கட்டி வச்சிருந்தோம்னா கண்ணை மூடிக்கிட்டு சொல்ற வேலையை செஞ்சிருப்பாங்க. நான் என்ன சொல்லியிருந்தாலும் கேள்வி கேட்டிருக்க மாட்டா. ஆனா இவ என்ன பேசினாலும் எது தெத்துல பேசுறா? தப்புதான் சம்மந்தி அம்மா, என் பேத்திக்கு கோலம் போட தெரியாது, மற்றபடி எல்லா வேலையும் அத்துப்படி அவளுக்கு. கோலம் போடுறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு அழகான கோலம் போடணும்னா அதுக்கு பொறுமையா உட்காந்து பொறுப்பா போடணும். வாசல்ல போட்டிருக்க கோலத்தை வச்சுட்டு அந்த வீட்டோட அழகையே முடிவு பண்ணுவாங்க அடுத்தவங்க. ஆனா இவ என்னடானா அங்க வந்து ஒரு கோலத்தையும் இது வரைக்கும் போட்டது கிடையாது. நல்ல போர்வையை போட்டுக்கிட்டு இழுத்து தூங்க தான் தெரியும் உங்க வீட்டு பொண்ணுக்கு. இதுதான் நீங்க இவளுக்கு சொல்லி கொடுத்த லட்சணமா? மன்னிச்சுக்கோங்க சம்மந்தி, என்ன பண்றது, தாயிலா புள்ள சண்டத்தை கொடுத்து வளர்த்து விட்டேன், தப்பா போயிடுச்சு. போக போக எல்லாம் சரியா போயிடும், நான் ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்துட்றேன். ஆமா, இதுக்கு மேல அவளுக்கு சொல்லி கொடுத்தா என்ன, குறுக்கா கட்டி என்ன?
எட்டி அண்ணா, பொங்கல் அதுவும் எதுக்கு இப்படி காலங்காத்தால இப்படி புலம்பிட்டு இருக்க?
ஆமா, இந்த சின்ன பொண்ணை பத்தி பேசினா போதும் உடனே மூக்கு வேத்துக்கிட்டு எங்க இருந்தாலும் ஓடி வந்துருவீங்களே.
இந்தா போய் முதல்ல குளி, சோப்பா புடி.
என்னது குளிக்கணுமா? இந்த வீட்டுல தான் கக்குசே இல்லையே, அப்புறம் நான் எங்க போய் குளிக்கிறதா? என்ன சம்மந்தி அம்மா இப்படி சொல்லிவிட்டீங்க? அது நம்ம வீட்டு முன்னாடி புடவையில பாத்ரூம் கட்டி வச்சிருக்கோம்ல, அங்க போய் குளிக்க. எது இந்த நாலா பக்கமும் புடவைய சுத்தி வச்சிருக்கீங்களே, அதுக்கு பேர் பாத்ரூமா?
எத்தே, இந்த ஊர்ல முக்காவாசி வீடு ஓலையில தான் கட்டியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது குளிக்கிறதுக்கு பாத்ரூமோ நாங்கெல்லாம் ஓலையை வச்சோ இல்லை சேலையை வச்சு தான் கட்டியிருப்போம். குளிக்கிறதுக்குன்னு ஏதோ தோதுவான இடம் இருக்குல்ல, அது போதாதா உங்களுக்கு?
ஆ, காத்தடிச்சு அந்த சேலை இங்கிட்டும் அங்கிட்டுமா அலையுது. அதை நம்ம எப்படி அங்க போய் குளிக்கிறது? அறிவு இல்லாததுக்கு ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணி ஒரு பாத்ரூம் கட்டுறதுக்கு வக்கு இல்ல, வாய் மட்டும் பாரு இவங்களுக்குலாம்.
எட்டி வாயை மூடுடி. பாத்ரூமு பாத்ரூம்னு எப்ப பார்த்தாலும் இந்த பாண்டியன் ஸ்டோர்ல மீனா இருந்துச்சு பாரு, அதே மாதிரி பேசிட்டு கிடக்காது. இந்தா இருக்கிறதுல போய் குளிச்சுட்டு வா முதல்ல.
எப்படா இந்த ஊரை விட்டு நம்ம ஊட போய் சேர போறோமோன்னு கிடக்கு. தெரியாதனமா வந்து இங்க மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட வேண்டியதா இருக்கு. போதா குறைக்கு நேத்துக்கு வேற ஐம்பது பரோட்டாவை ஒரே வாயில போட்டு சாப்பிட்டு வயிறு வீங்கி போய் வெடிக்காத குறைதியா, வயல்ல இருந்து வராத குறைதியா, அதெல்லாம் எனக்கு தான் தெரியும். சம்மந்தி அம்மா, இந்த ஒரு முறை அடிச்சு படிக்குங்க, அடுத்த வருஷம் கண்டிப்பா கட்டி போடுறேன். எப்படி கனவுல தான் கட்டுவீங்க? அடுத்த வருஷம் நாங்க கிளம்பி இங்க வந்தா தானே. இதோட நாங்க ஊருக்கு போனோம்னா திரும்பி இந்த ஊர் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டோம். அப்போ கால் வச்சு படுப்பீங்களோ? என்ன கொழுப்பா? ஐயோ சம்மந்தி கோச்சுக்காதீங்க, நீங்க ரொம்ப கோவமா இருந்தீங்க, அதனால காமெடி பண்ணேன். சரி விடுங்க, ஏதோ இப்போ ஒரு முறை அட்ஜஸ்ட் பண்ணி குளிச்சுக்கோங்க. நல்ல நல்லா போச்சு. குளிக்கலன்னா கப்படிக்கும்ல, என்ன பண்றது? குளிச்சு தானே ஆகணும். குளிக்கிறது நமக்கு நல்லதா இல்லையோ, நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு நல்லது இல்ல.
கரெக்டு, வருஷத்துக்கு ஒரு முறை குளிச்சா அப்புறம் யாரும் நம்ம பக்கத்துல வர கூட மாட்டாங்க. ஏட்டி அண்ணா பேசாம போய் குளிட்டி. ஏதோ வருஷத்துல நல்ல நாள் வரவே ஒரு நாலு நாள் குளிக்கிற, இல்லாட்டி குளிக்காம கிடக்க. அதனால போய் குளிடி.
என்ன கொழுப்பா உங்களுக்கு? ரொம்ப என்ன கோவப்படுத்திட்டு இருக்கீங்க.
எத்தே சீக்கிரமா குளிச்சுட்டு வாங்க, இன்னும் நாலு இடத்துல போட்டி நடக்குது, அங்க போய் கலந்துக்கணும்ல.
என்னது மறுபடியும் போட்டியா?
ஆமா அத்தே, பொங்கல் முடிகிற வரைக்கும் அங்கங்க போட்டி வச்சுட்டே இருப்பாங்க. நமக்கு பிடிச்ச இடத்துல போய் கலந்துக்க வேண்டியதியா.
அடியாய், மறுபடியும் போட்டி கீட்டின்னு சொல்லிட்டு கிடந்தா உன் உடம்புல இருக்கிற போட்டியெல்லாம் உருவி எடுத்து போடுவேன் பாத்துக்க. போடி மரியாதை இங்கிருந்து. மறுபடியும் என்னைய கொண்டு போய் எங்கேயாவது சாவடிக்கலான்னு பாக்குறியா? மாவளே, அவ்வளவுதான் உனக்கு.
சரிடி அண்ணா, நீ எந்த போட்டியிலும் கலந்துக்க வேணாம். அட்லீஸ்ட் நம்ம போய் வேடிக்கையாச்சும் பார்க்கலாம்ல. வீட்டுல இருந்தா வெறுப்படிக்கும்ல. சாமியில கும்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுல சும்மா தான் இருக்க போறோம். போய் எங்கேயாச்சும் வேடிக்கை பார்த்துட்டு வரலாம்ல.
ஆமா, வேடிக்கை பாக்குறது தானே நீங்க உங்களுக்கு வேலையவே வச்சிருக்கீங்க. உங்ககிட்ட போய் சொன்ன பாருங்க, அதை சோப்பு கொடுங்க, நான் போய் குளிக்கிறேன் இந்த மகாராணிங்க கட்டி வச்சிருக்க பாத்ரூம்ல. அஜய், அந்த பக்கம் யாரும் வரமாட்டாங்கல்ல?
சேச்சே, பயலுக்கெல்லாம் அந்த பக்கம் யாரும் வரமாட்டாங்க அத்தே, பயப்படாம குளிக்க. ஆனா ஒண்ணு, பாம்பு வரும்.
என்னது பாம்பா?
சம்மதியம்மா, அவ சும்மா சொல்றா. பாம்புலாம் இல்ல, தேளு பூரா கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி ஏதாவது குட்டி குட்டி பூச்சிங்க தான் வரும், கவலைப்படாம போங்க. அட கடவுளே, எப்படி வந்து சிக்கி இருக்க பாருப்பா.
ஏட்டி அண்ணா, அதெல்லாம் ஒண்ணும் வராது. அப்படியே வந்தாலும் உன்னைய பார்த்த அப்படின்னா அது பயந்து தலை தெரிச்சு ஓடிடும். நீ போ தைரியமா.
உங்களை வந்து வச்சுக்கிறேன். ஏடி சின்ன பொண்ணு, சரி உன் மாமியார் குளிச்சு வந்த உடனே அதுக்கப்புறம் நீ போய் குளிச்சுட்டு புடவைய கட்டு. நான் போய் அந்த கலா வீட்டுல அவளையாவது கூப்பிட்டு வந்து கோலத்தை போட சொல்லுதேன். அவ வந்து கோலத்தை போடுவாளான்னு வேற தெரியல, கேட்டு பாப்போம்.
என்னாச்சு சம்பந்திமா?
அது வேற ஒன்றும் இல்லை அங்கிள், இன்னைக்கு பொங்கல்ல எல்லார் வீட்லயும் நல்ல பெருசா அழகா கோலம் போட்டிருக்காங்களாம். ஆச்சி நம்ம வீட்டுல கோலம் போடலையேன்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. எனக்கு தான் கோலமே போட வராதே, சரி கோலம் போட கட்டி போதும் அப்படியே சாமி கும்பிடுன்னு சொன்னா கூட ஆச்சி கேட்க மாட்டேங்குது. அதே அக்கம் பக்கத்து வீட்டுல யாரையாச்சும் போய் கூட்டிட்டு வந்து கோலம் போட சொல்லுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
கோலம் போடுறதுதான் உங்களுக்கு பிரச்சனையா? ஏமா, அதான் உன் அத்தை வீட்டுல அம்மிக்கல்லு மாதிரி அமைதியா உட்காந்துருக்கல, அவளை கூப்பிட்டு போட சொல்ல வேண்டியதானே?
ஐயோ வேண்டாம் சம்மந்தி, சம்மந்தி அம்மாவை பாவம், ஏற்கனவே அவங்கள ரொம்ப கஷ்டப்படுற கிடக்காங்க, இதுல வேற கோலத்தை போட சொல்லணுமா? வேண்டாம் விடுங்க.
ஐயோ, இதெல்லாம் அவ்வளவு பெரிய வேலையா? அதெல்லாம் அவ அஞ்சு நிமிஷத்துக்கு செஞ்சு போடுவா. அவ குளிச்சுட்டு வரட்டும், நானே அவகிட்ட சொல்லி கோலம் போட சொல்றேன். நீங்க போய் சாமி கும்பிட்றதுக்கு பொங்க வைக்கிறதுக்கு எல்லாம் எடுத்து வைங்க.
சரிங்க சம்மந்தி. ஏடி சட்டுன்னு போய் வேலை செஞ்சு பொங்க வச்சு சாமி கும்பிடா சீக்கிரமா புடவைய மாத்திக்கிட்டு வா, சரியா?
ம் சரி ஆச்சி, நீ போ.
பொங்க வச்சு முடிச்சாச்சு, சூரியனும் வந்தாச்சு, இன்னும் சாமி மட்டும் கும்பிடல. இந்த மனுஷன் உள்ள போய் வேட்டியை மாட்டிக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவர் இன்னும் வந்த பாடா இல்ல. உள்ள அப்படி என்ன வேலை செஞ்சிட்டு இருக்காருன்னு தெரியலையே. ஒரு வவுத்து பிள்ளைக்காரி வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் செஞ்சுட்டு கிடக்காளே, பசி தாங்க மாட்டாளே, பட்டுன்னு சாமி கும்பிட்டுட்டு சட்டுன்னு சாப்பிடுவோன்னு ஒரு எண்ணம் இருக்கா பாரு இந்த மனுஷனுக்கு. உள்ள போனவர் இன்னும் வந்த பாடா இல்ல. என்னங்க என்னங்க பூமாரி? அம்மா, எம்மா, நீங்க சொன்ன மாதிரியே தாவணி கட்டிட்டம்மா. இந்த புது Dress எனக்கு எப்படி இருக்கு? என் மவளுக்கு எந்த துணி உடுத்தினாலும் அழகாத்தான் கிடப்பா. அவ இந்த ராணிக்கு பிறந்த மகாராணி இல்ல. ஆமா, அப்பா என்னடா கண்ணு பண்றாரு? எம்மா, அப்பா யாருக்கிட்டயும் போன்ல ரொம்ப கோவமா பேசிட்டு கிடந்தாரு, அதனால நான் அவர்கிட்டயே போகல. என்னது கோவமா பேசிட்டு இருக்காரா? ம் ஆமாம்மா, நான் தாவணி கட்டியிருக்கேன்னு அப்பா கிட்ட காட்டலாம்னு நினைச்சேன். ஆனா அவர் ரொம்ப கோவமா பேசிட்டு இருந்தாரா, அதனால நான் அவர் பக்கத்திலே போல. சரிம்மா பூமாரி, நீ இங்கே இருந்து பொங்கு பானையை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்க. நாய் போன ஏதாச்சும் வாய் வைக்க வந்துடும், சரியா? நான் போய் உள்ள போய் அப்பாவை கூட்டிட்டு வந்துடுறேன். அப்புறம் எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுடலாம். சரிங்கம்மா. இங்க போயிடாத கண்ணே, இங்கே இரு சரியா? ஆ சரிம்மா.
ம் சரி சரி, உன் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி விட்டுறேன், போதுமா?
என்னங்க என்னங்க என்னாச்சு? வேட்டியை மாத்திக்கிட்டு வரேன்னு சொல்லிவிட்டு இப்படி உள்ள வந்து உட்காந்து கோவமா யார்கிட்ட போன்ல பேசிட்டு இருக்கீங்க?
என்னது கோவமாவா? சேச்சே அப்படிலாம் இல்லையே, நான் யாருக்கிட்டையும் கோவமா பேசலையே.
போய் சொல்லாதீங்க. நீங்க கோவமா பேசிட்டு இருக்கிறத பூமாரி பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொன்னா. குழந்தை போய் சொல்லுமா எங்கேயாச்சும்? யார்கிட்ட கோவமா பேசிட்டு இருந்தீங்கன்னு சொல்லுங்க. அதுவும் இல்லாம நான் வரும்போது ராதான்னு பேர் சொல்லிட்டு இருந்தீங்களே, யாரு போன்ல? உங்க தங்கச்சியாக்கா?
அது வந்து
சொல்லுங்க, போன் பண்ணது உங்க தங்கச்சியா?
ஆ- ஆமா ராணி, ராதா தான் போன் பண்ணா.
என்னம்மா இவ்வளவு நாளா இல்லாத அக்கறை திடீர்னு இன்னைக்கு போன் போட்டிருக்காங்க. என்ன பொங்கல் சீர் வைக்கல வரலையான்னு சொல்லி கேள்வி கேட்டாங்களாக்கா?
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்படி ஏதாவது கேட்டிருந்தா சொல்லுங்க, நான் திருப்பி நாலு கேள்வி கேட்கேன். இவ்வளவு நாளா இல்லாத அக்கறை, சீர் வேணும், பணம் வேணும், துணி வேணும்னா மட்டும் அண்ணன் ஞாபகம் வரும். மற்றபடி அண்ணன் மேல ஒரு பாசமும் கிடையாது அவளுக்கு. எதுக்காக இப்ப அவ ஃபோன் பண்ணானா அதை முதல்ல சொல்லுங்க.
அது வந்து
எதுக்காக வந்து போயின்னு சொல்லிட்டு இருக்கீங்க? முதல்ல விஷயத்த சொல்லுங்க.
அது வேற ஒண்ணும் இல்ல ராணி, இந்த பொங்கலுக்கு ரேஷன் கடையில ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்கல்ல,
ஆமா.
அதான் அம்மா அட்டைக்கு ஆயிரம் ரூபாய் வந்துச்சுல்ல, அந்த காசை ராதா அவ அக்கௌண்ட்ல போட சொல்லி போன பண்ணா.
ஓஹோ, பாத்தீங்களா உங்க பாசம் மலர? நான் சொன்ன மாதிரியே பணத்தை கண்டிப்பா அவ ஃபோன் பண்ணியிருக்கா. மற்றபடி உங்க மேல ஒரு பாசமும் கிடையாது, மண்ணும் கிடையாது. நான் அப்பவே சொன்னேன், உங்க அம்மா அட்டைக்கு வாங்குற காசை அவங்க கிட்டே கொடுத்துருங்க, அதுதான் நமக்கு நல்லது, நாமளும் மானம் உள்ளவங்க ரோசம் உள்ளவங்க அவங்களுக்கு தெரியணும்னு. ஆனா நீங்க அதெல்லாம் வேண்டாம், அவங்க தான் இங்க இல்லையே, நாமளே வச்சுக்கிடுவோம், அவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா அப்புறம் திருப்பி கொடுத்துடலான்னு சொன்னீங்க. இப்ப பாத்தீங்களா, அவங்களே போன போட்டு கேட்டுவிட்டாங்க. இது எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா?
கொஞ்சம் பொறுமையா பேசு ராணி, கோவத்துல இருக்கிற புள்ள பயந்துரும் போல இருக்கே. நீ இப்படி கத்தி பேசுறத பார்த்தா எனக்கே காது வலிக்குது.
உங்க குடும்பத்தை பத்தி பேசினா போதுமே, உங்களுக்கு உடனே ரோசை பொத்துக்கிட்டு வருமே. நான் தான் அப்பையிலே சொன்னேன்ல, அடுத்து உங்க காசு நமக்கு வேண்டாம், உங்க அம்மா காசு நமக்கு வேண்டாம்னு. அவங்க கிட்ட கொடுத்துருந்தா அப்பவே நமக்கு ஓரளவுக்கு நல்ல பேராவது கிடைச்சிருக்கும். இப்ப என்னத்தமா நினைச்சிருப்பாங்க, நம்ம அம்மாவை அடிச்சு விரட்டி விட்டாங்க, ஆனா அவங்க பணம் மட்டும் அவங்களுக்கு வேணும், நம்ம அம்மா மட்டும் அவங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினைச்சுதான் உங்க தங்கச்சி சொல்லியிருப்பா. இந்த கெட்ட பேர்ல இப்ப எனக்கு தேவையா சொல்லுங்க? எல்லாம் உங்களால வந்த வேணதேன். அப்பவே இந்த காசை கொடுத்துருந்தா இவ்வளவு பேச்சு வாங்கியிருக்க மாட்டேன் நாம.
சரி விடு, இப்பயும் ஒன்னும் குறைஞ்சு போல. அவங்க அக்கௌண்ட்டுக்கு நான் அனுப்பி விட்டுறேன்.
ஆமா, அங்க உன் அம்மாவும் தங்கச்சியும் என்னை பத்தி என்ன இல்லாத போலதெல்லாம் பேசினா கூட தெரியல. இதுல இப்ப அனுப்பி என்ன பிரயோஜனம்? வாங்கின அப்பவே அனுப்பியிருக்கணும், இல்லாட்டி வாங்காம அப்படியே விட்டுருக்கணும். அதை விட்டுவிட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு இப்போ அந்த ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னை பத்தி என்னென்ன பேசினாங்களோ என்ன சாப விட்டாங்களோ தெரியல.
சரி விடு ராணி, அவங்க என்ன பேசினா என்ன, அவங்க சொன்ன மாதிரி நம்ம அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி விட்டுறேன். இப்ப அதை பத்தி பேச வேண்டாம். இன்னைக்கு பொங்கல் ராணி, நல்ல நாள் அதுவுமே எதுக்கு இப்படி நாம சண்டை போட்டுருக்கணும்னு சொல்லு.
நாம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், இந்த வீட்டுல நாம நல்லா இருக்கக்கூடாதுன்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. அதனால தான் நல்ல நாளாதமா போனை போட்டு இப்படி ஒரு கோல் முட்டி வேலையை உன் தங்கச்சி பார்த்துருக்கா. இல்லாட்டி பொங்கல் கழிச்சு பணத்தை கேட்டிருக்கலாம்ல, இல்லாட்டி பொங்கலுக்கு முன்னாடியாச்சும் பணத்தை கேட்டுருக்கலாம். இவ்வளோ நாளை விட்டுவிட்டு கரெக்டாக பொங்கல் அன்னைக்கு இந்த மாதிரி போனை போட்டு பணத்தை கேட்குறானா, இதுல இருந்தே தெரியலையா நம்ம ரெண்டு பேரும் சண்டை மாட்டிக்கிட்டு பொங்கலை கொண்டாடவே கூடாது, அதுதான் அவங்களுக்கு எண்ணம் போல.
சரி ராணி, கோவப்படாத, தயவு செஞ்சு விடு. குழந்தைலாம் வேற இருக்கு, நம்ம இப்படி கோவப்பட்டோம்னா அவங்க மனசு கஷ்டப்படும்ல. வா போய் நல்லபடியா பொங்கலை கொண்டாடுவோம், போய் புடவைய மாத்திட்டு வா.
ஆமா, அப்படியே அஞ்சாயிரம் பத்தாயிரம் பட்டு புடவை எடுத்துக்கிட்டு மாட்டிக்கிட்டு இங்கிட்டும் அங்கிட்டும் அலைஞ்ச மாதிரிக்கேன். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், இருக்கிறத கட்டுனா போதும், கிளம்பி வாங்க. இப்படியே சாமி கும்பிடுவோம். இப்படியே சாமி கும்பிட்டா என்ன வேண்டாம்னு சொல்ல போறாங்க சாமி. வாங்க.
ஐயோ, ஏற்கனவே இவ ஆடு ஆடுன்னு ஆடுவா, இதுல என் தங்கச்சி போனை போட்டு பாட்டு வேற போட்டுட்டாளா, இனி ஆட்டம் அடங்கின மாதிரிக்கேன்.
எம்மா எப்பா, நீங்க ரெண்டு பேரும் புது துணி போடலையா? ஏன் பழைய துணியை போட்டிருக்கீங்க? பழைய துணி போட்டு சாமி கும்பிட்டா சாமி என்னை ஏத்துக்காமலே போக போகுது. வேலையை பாருட்டி.
ராணி, இப்படி எதுக்கு பிள்ளை கிட்ட மூஞ்சி காட்டிட்டு இருக்க? பொங்கல் அதுவுமா புருஷன் பொண்டாட்டி இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? பிள்ளை கட்டியே இப்படி கோவத்தை காட்டாத, அமைதியா இரு. அங்க பாரு, பிள்ளை முகம் மாறி போச்சு. அதுங்களாச்சும் சந்தோஷமா இருக்கட்டும்.
ஆமா, உங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சி பண்ற வேலை. பொங்கல் அதுமா புருஷன் பொண்டாட்டி சண்டை மாட்டிக்கிட்டு சாகணும் தானே அந்த ராதை நினைக்கிறா?
அந்த பேச்ச அத்தோட விடுன்னு சொல்லிட்டல. பசிக்குது, சீக்கிரமா சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடலாம். சீக்கிரம் சாமி கும்பிடு.
ஆமா, நல்ல நல்லதுமா இந்த வீட்டுல சண்டை வராம இருந்தாதே ஆச்சரியம். சண்டை வந்தா ஆச்சரியமே கிடையாது. அது எப்போ நடக்கிறது தானே. சரி சரி, எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு சாமியை கும்பிடுங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
சின்ன பொண்ணு சீக்கிரம் வாட்டி, உனக்காக தாண்டி அம்மட்டு பேரும் காத்துட்டு கிடக்கும். சீக்கிரம் வாட்டி, வவரெல்லாம் கவா கவா இங்குது.
ஏன் ஆச்சு இப்படி புலம்பிட்டு இருக்க? தீபாவளி எப்போ புடவை கட்டினது? திடீர்னு பொங்கலுக்கு புடவை கட்டுன்னு சொன்னா கட்ட வேண்டாமா? அதான் சேலையை சுத்திட்டு வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிப்போச்சு.
ஆமா, நீ புடவை கட்டிட்டு வரதுக்குள்ள கிழக்கால இருக்கிற சூரியன் மேற்கால மறைஞ்சு விடுவார் போல. எல்லாரும் உனக்காக காத்துட்டு கிடக்காங்கல்ல. வவுறு வேற கவா கவான்னு. சாமி கும்பிட்டோம்னா போய் சாப்பிடலாம்ல.
சரி விடுங்க சம்மந்தியம்மா, அது சின்ன பொண்ணு வந்துட்டல, இப்ப சாமி கும்பிடுவான்.
ஆமா, இவ எங்கேயுமே சட்டுன்னு வரமாட்டா. இவளை கண்டு நாங்களாம் காத்துட்டு கிடக்க வேண்டியதா கிடக்கு. எல்லாம் என் தலை ஏத்து. இவ ஊருக்கு வந்துட்டல, வேலைக்காரியாவே மாறிட்டேன்.
சின்ன பொண்ணே, இந்த சேரியில நீ ரொம்ப அழகா இருக்க.
தேங்க்ஸுங்க.
அப்போ உடனே சூரிய பகவானே, எல்லாருக்கும் எல்லா வாழ்க்கையிலும் செல்வமும் வளமும் நிறைஞ்சு எல்லார் வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கணும்பா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கல். நண்பர்களே, நம்ம சின்ன குழந்தை சேனல் சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆமாப்பா நண்பர்களே, பொங்கல் அதுமா புது புது படம்லாம் டிவியில போட்டிருப்பாங்க. பொங்கலை சாப்பிட்டுட்டு படத்தை பார்த்துட்டு அப்படியே எங்களை மறந்துடாதீங்க. ஒரு ஓரமா எங்களையும் பாருங்க.
எல்லாரும் சந்தோஷமா பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இந்த நாள் மாதிரி எல்லா நாளும் உங்க வாழ்க்கையில எல்லாமும் நிறைஞ்சிருக்கணும் நாங்க வேண்டிக்கிறோம். மறுபடியும் நாளைக்கு உங்களை பாக்குறோம். பாய்.
பாய் நண்பர்களே, எல்லாருக்கும் ஒன் செகண்ட் ஹாப்பி பொங்கல். நாளைக்கு மாட்டு பொங்கல் அன்னைக்கு மறுபடியும் உங்களை பார்க்குறோம், சரிங்களா? பாய்.